Hi friends, welcome to Cook with Bhuvana Sri. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சீமந்தம், காது குத்து அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டரிசி, இதை வந்து காப்பரிசின்னு சொல்லுவாங்க. இந்த ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம வந்து இன்றைக்கி கட்டரிசி செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கிலோ அளவுக்கு சிகப்பரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து சிகப்பரிசின்னு சொல்லுவாங்க, கார அரிசின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த சிகப்பரிசி வந்து பச்சரிசி இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். அரிசி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாக வந்து தூசிலாம் இல்லாமல் இருக்குது. இப்போ வந்து நம்ம இதை ஒரு மூணு முறை வந்து நல்லா வந்து தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த அரிசியை வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கழுவி எடுத்துக்கலாம். கழுவும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கோங்க. இதை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்தாச்சு. அரிசியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெருப்பாக இருக்குது. இப்போ நம்ம இதை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு மணி நேரத்து அளவுக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசி வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. அரிசி எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ இதை தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி வச்சுட்டு நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியை வந்து இந்த வெள்ளை துணியில் போட்டு ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து தண்ணி எல்லாமே வந்து வற்றணும். நம்ம இதை வீட்டுக்குள்ளேயே ஃபேன் காற்றுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். வெயிலில் போடணுன்னு அவசியம் இல்லை. வெள்ளை துணி போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து அரிசியை போட்டுட்டு பரவி விட்டுட்டோன்னு பார்த்திங்கன்னா அது காற்றுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிடும். இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்து எல்லா அரிசியுமே வந்து நல்லா காயும். ஏன் வந்து இதை நல்லா காய வைக்கணும்னு பார்த்திங்கன்னா நம்ம இந்த அரிசியை வந்து ஒரு மாதம் அளவுக்கு வெளியவே வச்சாலுமே நல்லாயிருக்கும், நல்லா காய வச்சுருந்தாலும். அதுக்கப்புறம் நம்ம என்ன தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம் வாங்க. காய வச்சு எடுத்திருக்க அரிசி வந்து ரெண்டு கிலோ அளவுக்கு. ரெண்டு கிலோ அரிசிக்கு வந்து நான் ஒரு கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக பல்லு பல்லாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு சிறுபருப்பு, பாசிப்பருப்பு, அதே நூறு கிராம் அளவுக்கு உடச்ச கடலை, பொட்டு கடலைன்னு சொல்கிறது. நான் இன்றைக்கி வந்து முழு முழு பொட்டு கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் ஆஃப் ஆஃபாக இருக்கும், அதையும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு சுக்கு, அது கூடவே வந்து ஒரு பத்து அள இதுக்கு ஏலக்காய், நெய் வந்து தேவையான அளவு. இப்போ வந்து நம்ம இது எல்லாத்தையுமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு நெ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். தேங்காய் தான் போடணுன்னு இல்லை, கொப்பரை தேங்காய் இருந்தாலுமே ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். தேங்காவும் நெய்யும் சேர்த்து வதக்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சிறுபருப்பு, பாசிப்பருப்பை வந்து அதே மாதிரி அதே கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம வந்து ஒரு அதையுமே வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலையும் வந்து அதே மாதிரி நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதுவுமே கலர் சேஞ்ச் ஆன உடனே நம்ம மாற்றிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடாய் நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த அரிசியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ரெண்டுலேருந்து மூணு வாட்டியாக வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து அந்த சூட்லேயே வந்து வறுத்து எடுத்துட்டோம்னு பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். கேஸை வந்து ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா வந்து மாற்றி திருப்பி திருப்பி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சுக்கு, ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சர்க்கரை, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே வறுத்து எடுத்து வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து பாகு ரெடி பண்ணிக்கலாம். இதே கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கிலோ அளவுக்கு வெல்லத்தை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதி வந்து வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இந்த மாதிரி ரெசிபிலாம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாகு வெல்லம் கிடச்சிதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலர் டார்க்காக இருக்கும். இன்றைக்கி வந்து எனக்கு பாகு வெல்லம் கிடைக்கல, மண்டை வெல்லம் தான் கிடச்சிது. நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி செய்யும்போது கடையில் வந்து பாகு வெல்லம் கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் எல்லாம் நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அதுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் அரிசி எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வந்ததை போட்டுட்டு அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, தேங்காய், பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க சுக்கு, ஏலக்காய் பவுடர் அது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்வீட்லாம் நல்லா பேலன்ஸ் பண்ணும். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெள்ளை பாகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிடுச்சு. இது வந்து ரொம்ப பாகு அளவுக்கு போகணுன்னு அவசியம் இல்லை, நல்லா கொதிச்சு திக்கானாலே போதும். இப்போ வந்து நான் வந்து வடிகட்டிக்கிறேன். ஏன்னா வெள்ளத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து அடியில் வந்து டஸ்ட் இருக்கும். அதனால் நம்ம எப்போவுமே வந்து வடிகட்டி செஞ்சுக்கிட்டோன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். கொஞ்சம் தூசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல் அந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம அதை வடிகட்டிக்கிட்டோன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்திருந்தால் நம்ம வந்து ஒரு கடாயில் மாற்றிட்டு கேஸை வந்து ஸ்லிம்மில் வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருக்க அரிசி எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பாகும் அரிசியும் வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நமக்கு போடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம ஸ்லோவில் வச்சுட்டு கலந்துக்கிட்டே இருந்தோம்னு பார்த்திங்கன்னா அது கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிடும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கேஸை ஸ்லோவில் வச்சு தான் பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சுட்டோம்னு பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து பாகு முறிஞ்சிச்சுன்னா ஒரு அது கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆகிடும். இதுதான் பார்த்திங்கன்னா கரெக்டான பதம். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஆறட்டும்னு வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகு, சர்க்கரை, சாரி அரிசி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நம்ம வந்து வரிசை வைக்கிற பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சிடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்டை அரிசி அண்ட் காப்பரிசி செய்து ரொம்பவே ஈஸி. லாஸ்ட் டைம் வந்து நம்ம தங்கச்சி சீமந்தத்துக்கு வந்து ரொ நான் செய்யறது கஷ்டம்னு நினச்சி கடையிலே ஆர்டர் கொடுத்தோம். பார்த்திங்கன்னா அது நம்மளுக்கு ஒழுங்காகவே வரல. இந்த வாட்டி சூப்பர் அண்ட் சிம்பிளாக ஈஸியாக நம்ம வீட்டிலே செஞ்சுட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.